காத்திருப்பு காதல் கதைகளில் எழுதப்படாத ஒரு சட்டம். விரும்பியோ விரும்பாமலோ அதனை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இதில் உருக்கம் என்ன தெரியுமா மதியே? பிடித்தமானவர்களுக்காக காத்திருக்கும் ஏக்க காய்ச்சலை விட பிடித்தமானவர்களை காக்க வைத்து விட்டோமே என்ற மனஸ்தாபம்தான் இங்கு மிகிதம். ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தையில் மன்னித்து விடு என கேட்க எனக்கு எந்த தகுதியும் இல்லை. ஆனால் தாமதித்ததற்கு தகுந்த சன்மானம் தர முயலுகிறேன் என்னவளே. கண்ணின் ஓரத்தில் கண்ணீர் துளிகள் இப்போதோ அப்போதோ என வழிந்தோட காத்திருக்க, தொண்டையின் அடியில் இனம் புரியாத கனத்துடன் பேனை மைக்கூட இங்கு இமயமென கனக்க குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகி கேட்கிறேன், மதியே, நீ நலமா? எனக்கென எல்லாவற்றையும் மேன்மை கொண்ட உன்னை காத்திருப்பு எனும் கசப்பை திணித்து விட்டேன். என்னை மன்னித்து விடு மதி. இனி வரும் காலங்கள் என் கடித புறாக்கள் தவறாமல் உன் தோள் சேரும். ஆருயிரே, என்னை மன்னிப்பாயா? நாம் கடைசியாக பேசி வைத்த விடயங்கள் சில உள்ளன. உனக்கு ஞாபகப்படுத்துகிறேன். நம்முடைய சந்திப்பு, நம் முதல் சந்திப்புகள் சாதாரணமாக இருக்கக்கூடாது. என் வாழ்க்கையில் வாசற்கதவை தாண்டி உள்நுழைய காத்திருக்கும் என் அன்பு தோழியே, உன்னை சந்திக்க இடமும் காலமும் குறித்து விட்டேனடி. ஆம் என் மதியே, அந்த ஆதிசிவனும் உமையாளும் பள்ளி கொண்ட ஆலயத்தில் நாம் முதல் சந்திப்பை பறைசாற்றலாம். ஏன் என்று நீ கேட்கலாம். ஏன் தெரியுமா? அந்த ஆதிசிவன் பல முக்கோடி பிரம்மகர்த்த ஆண்டுகளுக்கு பின் உமையாளுக்காக காத்திருந்து அவளை துணை சேர்ந்தார். இதனைப் போலவே இந்த பிரபஞ்ச சாட்சியாக உன்னை ஏற்றுக்கொள்ள பொருத்தமான இடமாக அது இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். உடன் வா என் தோழியே. உடல், பொருள், ஆவி அனைத்தும் உனக்கே சொந்தம் <laughs> என்று உடனே சொன்னால் அதில் உண்மை இருக்காது என்பதால் முதலில் ஒருவரை ஒருவரை உணர்ந்து காதல் மொழி பல பேசி என்னை உனக்காக அர்ப்பணிக்கிறேன். உடன் வா என் தோழியே.
உன்னை சந்திக்கும் முதல் சந்திப்பில் பாலின பாகுபாடுகள் தவிர்த்து, தவிர்க்காமல் அனைத்தையும் சரிபாதியாய் பகிர்ந்து, பகிர முடியாத வலிகளை உணர்ந்து, உணர்வுகள் பொதுவானது தான் என புரிந்து, புரியாத இயற்கையுடன் இணைந்து ரசித்து, இயற்கையை ரசிக்கும் உன்னை கள்ளத்தனமாக நான் ரசித்து, நீ அதனை அறிகையில் அறியாமல் என் கையை உன் கையோடு கோர்த்து பிடித்து இசையை கேட்டு, கேட்ட கதையை கதைத்து, கதைத்த கதையில் கருத்து வேறுபாடுகள் கொண்டு, செல்ல சண்டைகள் இட்டு, இட்ட சண்டையில் இன்பம் கண்டு உன்னை சந்திக்கப் போகிறேன் என் மதியே. மரணம் நமக்கு முடிவுரை வாசிக்கும் முன்பு முடிந்தவரை வாழ்ந்து தீர்ப்போம் வா. உன் பதில் கடிதத்திற்காக காத்திருக்கும் உன் காதலன் மகிழன்.